தூத்துக்குடியில் இருந்து ராமேஸ்வரம் செல்லும் கிழக்கு கடற்கரை சாலை மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியில் மின்விளக்கு இல்லாமல் வழிப்பறி மற்றும் விபத்துகள் ஏற்பட்டு வருவதாக பொதுமக்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் குற்றச்சாட்டு. தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதிகளில் தெருவிளக்குகள் முறையாக பராமரிக்காத காரணத்தால் கடந்த சில மாதங்களாக அந்த பகுதி முழுவதும் இருள் சூழ்ந்து காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக தூத்துக்குடியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் கிழக்கு கரைச்சாலை டேவிஸ்புரம் பகுதியில் பல மாதங்களாக மின் விளக்கு எரியாத காரணத்தினால் வழிப்பறி மற்றும் திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. மேலும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் அடிக்கடி விபத்து ஏற்படுகின்றது. முக்கிய சாலையான இந்த சாலையை ராமேஸ்வரம் செல்லும் ஏராளமானோர் பயன்படுத்துகின்றனர். மேலும் தருவைக்குளம், வெள்ளப்பட்டி, சிலுவைப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளுக்கும் இந்த வழியாக இரவு நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களுக்கு விபத்தில் ஏற்பட்டு காயம் ஏற்படுகின்றது. மேலும் பெரும் விபத்து நடப்பதற்கு முன் இந்த சாலை மற்றும் தெரு விளக்கை பராமரிக்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பலமுறை மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து தலைவரிடம் புகார் மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகையினால் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக பொதுமக்கள் மற்றும் பாஜகவினர் தெரிவித்துள்ளனர்.
ஜெய் ஸ்ரீராம். எங்கள் பகுதி டேவிஸ்புரம் கிராமமானது மாப்பிள்ளையூர் ஊராட்சிக்கு உட்பட்டது. இந்த கிராமம் வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல பொதுமக்கள் வாழ்ந்து வசித்து வருகின்றோம். எங்கள் பகுதியில் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த வெள்ள விபத்துகளுக்கு முன்னாடி இருந்து இது வரைக்கும் ஆச்சு எந்த ஒரு தெருவிளக்குமே வந்து எரிவதில்லை. கிட்டத்தட்ட முந்நூறு தெருவிளக்குக்கு மேல இது வரைக்கும் எந்த ஒரு லைட்டு வெளிச்சத்தும் இல்லாம இருக்கிறதுனால பள்ளி குழந்தைகளுக்கு இரவு நேர டியூஷன் போயிட்டு வர பிள்ளைகள்ல இருந்து பொதுமக்கள் வரைக்கும் வெளியே வர முடியாத சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கு. மேற்படி இந்த சாலைகள் வந்து ஆஹ் ராமேஸ்வரம் சாலைன்னு சொல்லுவாங்க, அதாவது சேதுபாதை சாலை, அதாவது தூத்துக்குடியில இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இணைக்கப்படுகின்ற இந்த சாலை வந்து பெருமளவில் வந்து மக்கள் வந்து பயன்படுத்தி வருகிறாங்க. இதுல மாநகராட்சி நிர்வாகம் ஆஹ் பாதாள சாக்கடை திட்டத்தின் கீழ் தோண்டப்பட்ட சாலைகள்ல வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம பள்ளங்களால சீரழிஞ்சிருக்கிறது. இதுல வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து பெரிய லெவல்ல வந்து விபத்துகள் நடந்துட்டு இருக்கு. இதை கருத்தில் கொண்டு நாங்க வந்து மாவட்ட தலைவர் அணுகி, மாவட்ட ஆட்சியாளர் அணுகி கிட்டத்தட்ட ஒரு மூணு முறைக்கு மேல மனு அளித்திருக்கிறோம். எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. அப்புறம் ஊராட்சி தலைவர் அணுகி மனு கொடுத்திருக்கிறோம், அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. மேற்படி நிர்வாகங்கள் வந்து இதை வந்து சரி செய்யாத பட்சத்தில் பொதுமக்களை திரட்டி தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பாஜகவின் சார்பில் பொதுமக்களை திரட்டி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை, முற்றுகை போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
வெளிச்சம் இல்லாதனால.
இந்த வெளிச்சம் இல்லாத சூழ்நிலை இருக்கிறதுனால பொதுமக்களுக்கு வருகின்ற பெண்கள் வந்து தனியாக நிலையில வர முடியல. இதுல செயின் பறிப்பு, குற்ற நடவடிக்கைகள் அதிகமான இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. மேற்படி நிர்வாகம் வந்து இதுல தலையிட்டு சீர் செய்து தருமாறு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.